Hello friends, இன்றைக்கி யுகாதி ஸ்பெஷல் vlog தான் போட்டிருக்கேன். முதல்ல வந்துட்டு அந்த ஒப்போட்டு சுடுறதுக்காக அந்த உள்ளே வைக்கிறோம்ல ஸ்டஃபிங் பருப்பில் அது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாவு பிசைஞ்சு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். வடை சுடுறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் ஆட் பண்ணுறதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து இதில் அரைச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அழகாக உருண்டையை பிடிச்சாச்சு. எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இன்றைக்கி சாமிக்கு படைக்கிறதுக்காக எல்லா ஐட்டம்ஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். யுகாதி ஸ்பெஷல் தான். வடைலாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. உளுத்த வடை போடுறதுக்காக உளுத்தம் பருப்பை ஊற வச்சு நைஸாக அரைச்சி இதில் வந்துட்டு வெங்காயம், மிளகு, சீரகம், உப்பு, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நிறைய பேர் இதெல்லாம் போட்டு ஆட் பண்ண மாட்டாங்க, ப்ளைனாக தான் செய்வாங்க. ஆனால் எனக்கு இது மாதிரிலாம் போட்டு செஞ்சால் தான் பிடிக்கும். அதனால தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஈஸியான மெத்தட் ஒன்று சொல்லி தர போகிறேன். இதுலேயே நம்ம தண்ணி வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஆயில் பேக்கெட் கவர் இருக்குங்களா, அதை போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மேலேயே லைட்டாக தண்ணி தெளித்து வடையை தட்டி தட்டி போடலாம். கையில் வச்சு போடும்போது நமக்கு கரெக்டாக வராது. இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா அழகாக ரவுண்டாக ஷேப்பாக நீட்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டு எண்ணெயில் விட்டுடலாம். தண்ணி வந்து நல்லா தொட்டுக்குங்க. அது மேலே போடும்போது தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் கொஞ்சம் தண்ணி போட்டோம்னா எடுத்து விடும்போது சீக்கிரமாக விழுந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு சைஸுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. சூப்பராக வர உளுத்த வடை. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒவ்வொரு சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவு வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, இன்னும் நல்லா வரும். பாருங்க, சூப்பராக சுட்டாச்சு. புடலங்காய், பீர்க்கங்காய் பொரியல் ரெண்டுமே எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் பருப்பு ரசம். பருப்பு ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வடை, உளுத்த வடை பாருங்கள் ரெடியாகி வந்துச்சு. உளுத்த வடை பருப்பு வடை ரெண்டுமே படையல் போட்டுட்டோம். சாமிக்கிட்ட மாங்காய், அதுக்கப்புறம் வேப்பிலை, வெல்லம்லாம் வச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட முன்னோர்களுக்கும் படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி டே எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங்.